வணக்கம் நண்பர்களே, இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி நிறைய பேர் நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல. நம்ம வீட்டில் தயிர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில் வந்து தயிர் ஆகுது அப்படின்னா நிறைய டைம் மத்தியானத்துக்குள்ளேயே சாயங்காலத்துக்குள்ளேயே அது வந்து பயங்கரமாக புளிச்சு போயிடும். நைட்டில் வந்து சாப்பிடவே முடியாது. ஆனால் நீங்கள் கடையில் பாக்கெட் தயிர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு ஒரு நாள் வச்சுருந்தாலும் புளிக்கவே புளிக்காது. உங்களுக்கு வந்து அது பாட்டுக்கு இருக்கும். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு போனீங்க அப்படின்னா பாக்கெட் தயிர் நீங்கள் ஸ்கூலுக்கோ உங்கள் ஆஃபீஸ்க்கோ எடுத்து போகிறீங்கன்னா ஒன்றுமே ஆகாது, சும்மா புளிக்காமல் இருக்கும். ஸோ ஏன் வந்து கடை தயிர் புளிக்காமல் இருக்குது அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸோ கடை தயிரில் அது புளிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது கெமிக்கல் கலந்துடுறாங்களா, அல்லது கடை தயிரில் வந்து உங்களுக்கு அந்த பாக்டீரியாவே இல்லாமல், அந்த ப்ரோபயோட்டிக்னு சொல்லக்கூடிய பாக்டீரியாவே இல்லாமல் போயிடுதா, இந்த மாதிரிலாம் சில அடிப்படை கேள்விகள் வருது. ஸோ இதை பற்றின விடை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
முதல்ல ஒரு பால் எப்படி தயிர் ஆகுது? பாலில் வந்து சில பாக்டீரியாக்கள், நல்ல பாக்டீரியாக்கள், லாக்டோபெசில்லஸ் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இந்த லாக்டோபெசில்லஸ் இந்த மாதிரியான பாக்டீரியாக்கள் அதில் வந்து கொஞ்சம் நேரம் ஆகி அதில் இனப்பெருக்கம் அடையுது. அதில் இனப்பெருக்கம் அடையும் போது இந்த லாக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரையை வந்து அது லாக்டிக் ஆசிடாக மாற்றுது, ஒரு அமிலமாக மாற்றுது. ஸோ இந்த அமிலத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து இந்த புளிப்புக்கு காரணம். இந்த அமிலம் வந்து என்ன ஆகும்னா அந்த பாலில் இருக்கக்கூடிய புரதங்களை வந்து கோஆகுலேட் பண்ணுது, திரவ நிலையிலேருந்து ஒரு கெட்டியான நிலைமைக்கு மாற்றுது. ஸோ இதுதான் உங்களுக்கு பால் கொஞ்சம் புளிச்சு உங்களுக்கு தயிராகி கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கான காரணம். ஸோ வீட்டில் வந்து நம்ம எப்படி நம்ம தயிர் பண்ணுறோம்? ஸோ ஆல்ரெடி முந்தி முந்தின நாளோட தயிர் இருக்கும், அதை போடுவோம். அல்லது சம்டைம்ஸ் லெமன் அது மாதிரி ஏதோ ஒன்று புழிஞ்சிடுவோம். ஸோ அப்போ அங்கே வந்து எப்படி இருக்குது, இயற்கையாகவே நம்ம பாலை ஹேண்டில் பண்ணுறோம், ஒரு அந்த பாத்திரத்தில் வைக்கிறோம், அதுலேயே வந்து இயற்கையாகவே அந்த கொஞ்சம் சில பாக்டீரியாக்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாம் சேர்ந்து அது பாட்டுக்கு வந்து உங்களுக்கு இனப்பெருக்கம் அடைய ஆரம்பிக்கும். அது வந்து தயிராக மாறுது. ஆனால் கம்பெனியில் செய்கிற தயிருக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, வீட்டில் செய்கிற தயிரில் வெறும் அந்த லாக்டோபெசிலஸ் மாத்திரம் இருக்காது, அது இல்லாமல் நிறைய கோலிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறு நிறைய வகையான பாக்டீரியாக்கள், எங்கே நம்ம அந்த சூழ்நிலை என்விரான்மெண்ட்டில் என்னென்னலாம் பாக்டீரியா இருக்கோ அது எல்லாமே அங்கே வந்துடும். ஸோ அதனால் எல்லாமே சேர்ந்து இனப்பெருக்கம் அடையும். ஸோ எல்லாமே சேர்ந்து இனப்பெருக்கம் அடையும் போது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே ஆகும்போது அது கெட்டு போயிடும். ஏன்னா அளவுக்கு அதிகமான மற்ற தேவையில்லாத பாக்டீரியாக்கள்லாம் வந்து அது கெட்டு போயிடும். ஸோ அதனால தான் ஒரு அரை நாள் ஒரு நாளைக்கு மேலே நீங்கள் வீட்டில் செய்கிற தயிரை வச்சிருக்க முடியாது, அது வந்து ரொம்ப புளிச்சு போயிடும் அல்லது கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும். ஆனால் கடையில் செய்யும்போது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் கூட முன்னாடி என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, ஸோ க பாக்கெட் தயிரில் வந்து ப்ரோபயோட்டிக்கே இருக்காது போல், அந்த பாக்டீரியாவே எல்லாம் அழிச்சிருவாங்க போல் அப்படின்னு நான் முன்னாடி தவறாக நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் நிறையா வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்ட பிறகு தான் தெரிஞ்சுது. ஸோ கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு பாலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக பாஸ்டரைஸ் பண்ணி வேறு எந்த எக்ஸ்டீரியர் பாக்டீரியா இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இந்த தயிர் ஆக்குறது வரைக்கும் கரெக்டான டெம்பரேச்சரில் வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்க சும்மா அந்த முந்தினத்த நாளோட பாலை அதை வந்து அந்த பாக்டீரியாவை சீட் பண்ணுறதுக்காக போடுறதில்ல. அதுக்கு பதிலாக அவங்க கல்ச்சர்ஸ், என்ன பாக்டீரியா எக்ஸாக்டாக அதில் வளரணும்னு நினைக்கிறோமோ அந்த லாக்டோபெசிலஸ்னால் அந்த கல்ச்சர்ஸ் வச்சுருப்பாங்க. இது இவ்வளோ லிட்டரு பாலுக்கு இவ்வளோ அளவு இந்த கல்ச்சர்ஸ் போடணும்னு கணக்குகள் இருக்கும். சரிங்களா? அந்த அந்தந்த கம்பெனி அவங்க கணக்கு வச்சுருப்பாங்க. ஸோ இத்தனை லிட்டரு பாலுக்கு அவ்வளோ கல்ச்சர்ஸு, அதுலேயும் வந்து மீசோஃபிலிக், தெர்மோஃபிலிக்னு ரெண்டு வகையான பாக்டீரியா கலந்துருப்பாங்க. அதில் சில பாக்டீரியாக்கள் பார்த்திங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் வளராது, ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் தான் அது வந்து இனப்பெருக்கம் அடையும். அந்த மாதிரி பாக்டீரியாவும் கலந்துருப்பாங்க. ஸோ அதனால் நார்மல் டெம்பரேச்சரில் அது டக்குன்னு அந்த உள்ளே இருக்கிற பாக்டீரியாவெல்லாம் வளர்ந்து புளிச்சு போகாது. ஸோ அந்த பாக்டீரியாவை சரியான ரேஷியோவில் கலந்து அதை கரெக்டான டெம்பரேச்சரில் இவ்வளோ நேரம் இவ்வளோ மணி நேரம் இந்த டெம்பரேச்சரில் அப்படின்னு வச்சு அதை தயிராக்கி அதை வந்து ஸ்டெரைலாக பேக்கெட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் கூட அது ஃப்ரிட்ஜில் இல்லாமல் நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே இருந்தால் கூட அது எல்லாமே அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்காது, அது உள்ளே இருக்கிற ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாக்கள்லாம். ஸோ ஆல்ரெடி அந்த இருந்த நிலைமை தான் வளரும். ரொம்ப ஹை ஹீட் ஆகும்போது தான் இந்த மாதிரி வெயில் காலம், இப்போலாம் எங்கள் ஊரில் நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குது. இந்த மாதிரி ஒரு சீசனில் தான் உங்களுக்கு வந்து மேபி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த மற்ற பாக்டீரியாக்கள் வளரலாம். இந்த மாதிரி ரொம்ப கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் அது தயிர் பண்ணி அப்புறம் நம்ம வந்து பாக்கெட்டில் நம்ம வாங்கிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அது அதிகப்படியாக வளர்றதில்லை. ஸோ பாக்கெட்டில் வாங்குகிற தயிர்லேயும் உங்களுக்கு ப்ரோபயோட்டிக்னு சொல்லக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். ஆனால் நிறைய வகையான பாக்டீரியாக்கள் இருக்காது. பர்டிகுலராக அவங்க அந்த தயிருக்கு தேவையான அந்த லாக்டோபெசிலஸ் அந்த மாதிரி சில முக்கியமான ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாக்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் கடையில் வாங்குகிற தயிரோ அல்லது கடையில் யோகர்ட் அப்படின்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புளிச்சும் போகிறதில்ல, ஆனால் அதில் தேவையான அளவுக்கு ப்ரோபயோட்டிக்கு இருக்குது. பட் ஆரோக்கியம், உடல் நலம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கடை தயிருக்கும் வீட்டு தயிருக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் ஒன்றும் கிடையாதுங்க. முக்கியமான விஷயம் கண்டைன்ஸ் லைவ் கல்ச்சர்ஸ் அப்படின்னு இருக்காங்கிறது மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா சிலதில் அந்த மாதிரி கண்டைன்ஸ் லைவ் கல்ச்சர்ஸ்ன்னு இருக்காது. அந்த மாதிரி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் அந்த ப்ரோபயோட்டிக் வந்து ஒரு அளவுக்கு மேலே வளராத மாதிரி ஏதாவது ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்குது. ஸோ அதனால் கண்டைன்ஸ் லைவ் கல்ச்சர்ஸ்ன்னு இருந்தால் ஓரளவுக்கு அதில் வந்து நேச்சுரல் அந்த பாக்டீரியாக்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு நம்ம ப்ரோபயோட்டிக் எதுக்கு எடுக்கிறோம், நல்ல பாக்டீரியாக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கணும், அது நம்ம குடலுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் வந்து அதை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி இது மாதிரி வெளியெல்லாம் போய் எடுத்துகிட்டு போக தேவையில்லை, டிஃபன் பாக்ஸ்லாம் போட்டு தேவையில்லை அப்படின்னு இருக்கிறவங்க நாம் நார்மல் வீட்டு தயிரே தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறது பிரச்சனையே கிடையாது.